Hi friends, welcome to AKB kitchen. இன்றைக்கி நம்ம என்ன பண்ண போகிறோன்னா ஒரு குழம்பு ரெசிபி தான். நிறைய பேர் நீங்கள் கேட்குறது உங்கள் குழம்பு வந்து ரொம்ப ஈஸியாக இருக்குது, டேஸ்ட்டாக இருக்குது, ஸோ நிறைய குழம்பு ரெசிபி போடுங்கன்னு சொல்லியிருக்கீங்க. இன்றைக்கி வெண்டைக்காய் வச்சு ஒரு சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு குழம்பு ரெசிபி. நிறைய மெத்தடில் செய்யலாம், எல்லாருமே எல்லா குழம்பும் செய்ய தெரியும். பட் நம்ம எப்படி செய்கிறோம், ஒரு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக கொஞ்சம் சிம்பிளாக எப்படி இருக்குங்கிறத நீங்கள் பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதுக்கு நான் வந்து ஒரு 1/4 கிலோ வெண்டைக்காய் எடுத்து இந்த மாதிரி நீள நீளமாக கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். ஏன்னா இந்த சைஸ்லனா ஒரு பீஸ் எடுத்து சாப்பிட்றது உங்களுக்கு நல்லா வசதியாக இருக்கும். ரொம்ப பொடிசாக இருந்துச்சுன்னா அது வந்து எல்லாம் சேர்ந்தது கூட சேர்த்து சாப்பிடணும். இதுனா ஒவ்வொரு பீஸ் பீஸாக எடுத்து சாப்பிடலாம். ஸோ இந்த அளவுக்கு நம்ம வந்து இப்போ வெண்டைக்காவை எடுத்து வச்சுருக்கோம். முதல்ல வெண்டைக்காவையும் லைட்டாக வதக்கணும். ஆனால் அதுக்கு முன்னால் லைட்டாக ஒரு சின்ன ஒரு மசாலா மட்டும் நம்ம அரைச்சிக்கலாம். கடாயை அடுப்பில் வச்சு கடாய் சூடானோடனே கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கலாம். ஆயில் ஊற்றிட்டு என்னென்னலாம் போட்டு வறுக்கிறேன்னு பார்த்துக்கோங்க. கடாய் சூடாயிடுச்சு. ஒரு ஸ்பூன் மட்டும் ஆயில் ஊற்றிக்கோங்க. ஒரு 5 வரமிளகா, ஒரே ஒரு ஸ்பூன் வந்து வர கொத்தமல்லி, அடுத்தது பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு 3/4 ஸ்பூன் ஜீரகம், ஒரு 4 பூண்டு. ஓகே, போட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். இதை வந்து அரைச்சி நம்ம போடும்போது நல்ல ஒரு ஃப்ளேவர் இருக்கும். அதுக்காக ஃப்ரெஷ்ஷாகவும் வத்தலும் தனியாகவும் கொஞ்சம் இது போக நம்ம வந்து குழம்பு மிளகாத்தூளும் கொஞ்சம் சேர்க்க போகிறோம். அதாவது நம்ம தனியாக கொத்தமல்லி தாராளம் தனியாகவும் காஞ்ச மிளகாத்தூள் தேவையான அளவுக்கு நம்ம சேர்க்க போகிறோம். பட் இதை வந்து கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷாக நம்ம அரைச்சி போடும்போது நல்ல ஒரு வாசனையோடு இருக்கும். இது நல்லா ஒரு கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கட்டும். ஏன்னா நம்ம கடலைப்பருப்பு நல்லா வறுபடணும். கொஞ்ச நேரம் வறுத்ததுக்கப்புறமா எடுத்து அரைச்சிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் பாருங்களேன், போட்டிருக்க கடலைப்பருப்புலாம் நல்லா வறுபட்டுட்டு இப்போ அதை தூக்கி அப்படியே ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிக்கோங்க. இல்லைன்னா பிளேட்டில் மாற்றிக்கோங்க. லைட்டாக வந்து இப்படி போட்டுக்கோங்க. எண்ணெயை வந்து வடிச்சிட்டு அப்படி போடுங்க. இப்போ வந்து இது கொஞ்ச நேரம் ஆறட்டும். ஆறுனதுக்கு அப்புறம் தான் மிக்சியில் போட்டு நம்ம அடிக்க போகிறோம். நல்லா தண்ணி ஊற்றி நல்லா பேஸ்ட்டாக எடுத்துக்கலாம். எண்ணெய் கொஞ்சம் ஆயில் இருக்குது. ஓகே, அதே ஆயிலில் கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு சும்மா ஒரு 4 ட்ராப் தான் சேர்த்துருக்கேன். இந்த வெண்டைக்காவை போட்டு அதையும் நல்லா வதக்கி விடணும். வெண்டைக்காய் நல்லா வதங்கணும். இந்த வதங்குற நேரத்தில் நம்ம வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றி இதையும் நல்லா அரைச்சி எடுத்து வந்துடலாம். கொஞ்சம் ஆறிட்டுனோடனே நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா வெண்டைக்காய் இந்த அளவுக்கு வதங்கியிருக்கணும். பார்த்தோன்னே தெரியும் பார்த்தீங்களா? இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வதங்கினோடனே ஒரு பிளேட்டுக்கு அதை மாற்றிக்கோங்க. இப்போ அதே பாத்திரத்தை அடுப்பில் வச்சுக்கோங்க. நான் இப்போ பாருங்கள் அந்த மசாலாவையும் நம்ம அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. ஓகே, இப்போ கொஞ்சம் திரும்ப ஆயில் ஊற்றிக்கணும் நம்ம. நான் இப்போ வந்து நல்லெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வந்து ஏதாவது குக்கிங் ஆயில் வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெய் ஊற்றினா கொஞ்சம் நல்லாயிருக்கும். எனக்கு பிடிக்கும் நல்லெண்ணெய். இப்போ நல்லெண்ணெய் ஊற்றியாச்சு. ஆயில் சூடாகட்டும். இப்போ வந்து எண்ணெய் பார்த்தீங்கன்னா நல்லா சூடாயிடுச்சு. அது சூடாக இருக்கிற பாத்திரத்துலேயே வச்சதுனால கொஞ்சமாக கடுகு. இந்த நல்லெண்ணெய் ஊற்றினா மட்டும்தான் இந்த மாதிரி நுர மாதிரியே வரும். கடுகு வந்து வெடிக்க ஆரம்பிச்சிச்சு. இப்போ வாசனைக்கு இதில் வந்து கொஞ்சம் சோம்பு போட்டுக்கோங்க. என்ன ஒரு அரை ஸ்பூன் சோம்பு போட்டுக்கோங்க. கழுவி வச்சிருக்கிற கருவேப்பிலை.
சட சடன்னு சவுண்டு கேட்டோன்னே பின்னால் ஓடிட்டான் என் மகன். அவ்வளோதான். இப்போது சின்ன ஒரு வெங்காயத்தை குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். அது வெங்காயம் வந்து ஓரளவுக்கு கண்ணாடி பதம் வந்தோடனே நான் 2 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். அதை கட் பண்ணியிருக்கேன் குட்டி குட்டியாக. அதை அதுக்குள்ளே போட்டுக்கலாம். ஏன்னா பார்த்தீங்கன்னா இன்றைக்கி நான் இந்த வெண்டைக்காய் குழம்புக்கு புளி எதுவும் நம்ம ஊற்ற போகிறதில்ல. ஸோ வெங்காயம் தக்காளி மட்டும்தான். இப்போ தேவையான கொஞ்சம் உப்பு போட்டிங்கன்னா தக்காளி ஈஸியாக வந்து வதங்கிரும். இது அப்படியே வதக்கும் போதே நமக்கு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டுக்கலாம். கொஞ்சமாக மஞ்சத்தூள். இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயம் தக்காளி இந்த அளவுக்கு வதங்கியிருக்கு பாருங்க. இந்த ஸ்டேஜில், ஏன்னா நம்ம அதில் சும்மா ஒரு 4 தானே போட்டோம், அது காணாது எனக்கு. ஸோ ஒரு ஸ்பூன் வத்தல் தூள் போட்டுக்கலாம். தனி மிளகாய் தூள், வத்தல் தூள்னா தனி மிளகாய் தூள். நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் தான் குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கோங்க. அதில் ஒரு ஸ்பூன் தான் நம்ம போட்டோம். ஸோ இதில் வந்து ஒரு 1.25 சின்ன ஸ்பூன். அது ஒரு வாசனை வந்து அப்படியே ஃப்ரெஷ்ஷாக இருக்கிறதுக்கு ஒரு வாசனைக்காக அதில் போட்டுக்கோம். இப்போ இதையும் போட்டு ஆட் பண்ணிவிட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி வச்சுருக்க இந்த பேஸ்ட்டையும் உள்ளே சேர்த்துக்கோங்க. இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக அரைச்சி வச்சுருக்கனால இது ஒரு நல்ல ஃப்ளேவராக இருக்கும். உங்களுக்கு காரம் வேண்டான்னா விட்டுருங்க, எனக்கு கொஞ்சம் காரம் தேவைப்பட்டதுனால ஊற்றிருக்கேன். இனி இதை வந்து ஒரு கலர் கிளறிட்டு லைட்டாக எண்ணெயில் போட்டு இப்படி ஒரு வதக்கு வதக்குங்க. நம்மளுடைய பழக்கம்படி அந்த மிக்சியை கழுவி, ஜாரை கழுவி, மிக்சியில் ஜார் கழுவி உள்ள ஊற்றிங்க.
மிக்ஸி ஜார் அது.
அதான் மிக்சி ஜார். நான் மிக்சியை கழுவின்ட்டேன்ல, அதுக்கு கமெண்ட்ல கொடுப்பாங்க மிக்சி இல்லை மேடம் அது ஜார் அப்படிம்பாங்க. அதனால் நானே சொல்லிட்டேன் மிக்சி ஜாரை கழுவி போட்டாச்சு. இப்போ கொஞ்சமாக உப்பு காணாது, ஏன்னா நம்ம வெங்காயம் தக்காளி வதக்குறது தான் போட்டிருந்தோம். இப்போ தேவையான அளவுக்கு கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணியாச்சு. இப்போ ஒரு கொதி வரட்டும். இது வந்து நல்லா அந்த தனியாலாம் போட்டு வறுத்துருக்கிறதுனால ஒரு நல்ல வாசனையோடு இருக்குது. இப்போ வேணுன்னா உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணால் கூட கொஞ்சம் கூட நீங்கள் தண்ணி ஆட் பண்ணிக்கிட்டான். இது குழம்பு மாதிரி பாருங்கள், நல்லா வந்து கொதி வர ஆரம்பிச்சு பாருங்கள். இந்த மாதிரி நல்லா கொதிக்கும் போது நம்ம வதக்கி வச்சிருக்கிற வெண்டைக்காவை அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். எப்படி இருக்கு பாருங்க. இன்னும் இதை அப்படியே நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் போட்டு ஒரு 4-5 நிமிஷம், ஒரு 5 நிமிஷத்துக்கு மேலேயே வச்சுக்கோங்க. மேலே ஃபுல்லாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஓகே, கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ வந்து நல்லா ஒரு 5 நிமிஷம் ஆயிடுச்சு.
நம்முடைய குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். இந்த கன்சிஸ்டன்சி நமக்கு கரெக்டாக இருக்கும். ஓகே, இப்படி வச்சு நீங்கள் சேர்த்து சாதத்தோட போட்டு பிசைஞ்சு ஆடும்போது ஒரே ஒரு அப்பளம் இல்லைன்னா முட்டை ஆம்லேட் போதும். எங்களை பொறுத்த வரைக்கும் முட்டை ஆம்லேட், ஒரு வேளை வெஜிடேரியனாக இருந்தீங்கன்னா ஒரு அப்பளம் அந்த மாதிரி கூட உங்களுக்கு போதும். செம சூப்பராக இருக்கும். இன்றைக்கி வந்து நான் இப்போ குழம்பு தான் ஃபஸ்ட்டில் வச்சுருக்கேன். இன்னும் ரைஸ் நான் பண்ணல. ஓகே, ரைஸ் பண்ணியிருந்தால் நான் வந்து சாப்பிட்டு பார்த்து உங்களுக்கு கட்டாயம் காமிச்சிருப்பேன். ரெகுலராக நம்ம எப்போவுமே சாப்பிட்டு பார்த்து போடுற வீடியோ. பட் இன்றைக்கி நான் ரைஸ் செய்யாதனால இந்த குழம்பு மட்டும் உங்களுக்கு வச்சு காமிச்சிருக்கேன். ஸோ செம்ம சூப்பராக இருக்கும். கட்டாயமாக நீங்களே ட்ரை பண்ணிங்க. பண்ணி பார்த்துட்டு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குங்கிற கமெண்ட்டை எனக்கு சொல்லணும். ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.